ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர அஷ்டமி ராகு கால நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். என்ன வரம் கேட்டாலும் பைரவர் உடனே தருவார். ஆமாங்க, அந்த ராகு கால நேரத்தில் என்ன தீபம் ஏற்றணும், எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருது. எப்படி நம்ம தேய்பிறை அஷ்டமி அன்று நம்மளுடைய கடன்கள் தீரணும், வறுமைகள் நீங்கணும், தரித்திரம் நீங்கணும்னு பைரவரை நினைத்து நாம வழிபாடு செய்கிறோமோ, அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்று நம்ம குடும்பம் முன்னேறணும், லாபம் அதிகரிக்கணும், பணம் அதிகரிக்கணும், செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்னு நம்ம பைரவரை வழிபாடு செய்யணும். நிறைய தீபங்கள்ல நாம பைரவரை நினைத்து ஏத்தி வழிபாடு செய்வோம். ஆனா ராகுகால நேரத்துல இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க பைரவரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நீங்க என்ன வரம் கேட்டாலும் சரிங்க, பைரவர் உடனே அதை நிறைவேற்றி தருவார். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்தது இந்த தீபம். நம்ம மிளகு தீபம் ஏற்றுவோம், பூசணிக்காய் தீபம் ஏற்றுவோம். இந்த மாதிரி தீபங்களில் இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய தீபம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீபங்களை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே ஏற்றலாம். எந்த ஒரு இதுவும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தை நீங்கள் தவிர்த்திடுங்கள். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் போகக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை எங்க ஏத்தணும் அப்படின்னா கோவில்ல மட்டும்தாங்க ஏத்தணும், வீடுகளில் ஏற்றக்கூடாது. எங்களுக்கு கோவிலுக்கு போறதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் அகல் விளக்கில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எப்படி ஏத்தணும்னா, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க போங்க. இல்ல சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா பைரவருடைய சந்நிதியும் இருக்கும். அங்கேயும் நீங்க இந்த வழிபாட்டையும் இந்த தீபத்தையும் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ நீங்க பைரவரினுடைய சந்நிதிக்கு போயிட்டு அங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் தான் நீங்க ஏத்தணும். தேங்காயை இரண்டா உடைச்சிட்டு அதுக்குள்ள இருக்கிற நீரை வெளியேற்றிட்டு நல்லா சுத்தமா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல நம்ம நெய் ஊத்தணும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், உங்க வசதிக்கு எது உங்களுக்கு கிடைக்குமோ அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கப்புறம் திரி போட்டு நீங்க ஏத்திக்கோங்க. இப்படி தேங்காய் தீபத்தை நம்ம பைரவரை பார்த்தவாறு நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றும் போது நம்மளுக்கு சகல விதமான நன்மைகள் கிடைக்கும்.
செல்வ நிலைகள், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். யாருக்கும் அடிபணிந்து தலைகுனிந்து நிற்காத ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ நிலைகள் உயரும், எதிரி தொல்லைகள் நீங்கும். அதனாலதான் இதற்கு வந்து நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதினால். நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி விட்டுட்டு பைரவரை, எங்க வீட்டில் சகல விதமான 16 செல்வங்களும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு பைரவரை நினைச்சு உங்களுடைய கோரிக்கை தேவைகள் என்னவோ அதை பைரவரிடம் கூறி நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நீங்க வீட்டுக்கு வர்றீங்க இல்லைங்களா, அப்போ நீங்க போறப்ப கூட ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கிட்டு போய்க்கலாம். வரும்போது ஏதாவது நாய்கள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பிஸ்கெட்டை நீங்க அந்த நாய்களுக்கு கொடுப்பது அப்படின்றது ரொம்ப நல்லது. இது வந்து நாம ஏன் அப்படி சொல்றோம்னா, பைரவரினுடைய காவல் தெய்வம் நாய். அதனால அந்த நாய்க்கு நாம பிஸ்கெட்டு போட்டோம் அப்படின்னா அதற்கு வந்து பைரவருக்கு போட்டதாகவே ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி அதையும் செஞ்சுக்கோங்க. பொதுவாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நாம பைரவரை வழிபாடு செஞ்சாலும் இந்த அஷ்டமி திதிகளில் நாம பைரவரை வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்புகள் தரும். அதே மாதிரி இந்த குபேர அஷ்டமி அன்று நாம பைரவரை நினைத்து வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பொதுவாகவே நம்ம வியாழக்கிழமை குபேர பூஜை செய்வோம். நீங்க மாலை நேரத்துல குபேர பூஜை செஞ்சிருங்க. இந்த தீபம் எப்ப ஏத்தணும் அப்படின்னா ராகு கால நேரத்துல நீங்க ஏத்தணும். ராகு கால நேரத்தில் ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்பு. உங்களால அந்த டைம்ல போக முடியல, இல்லை எங்களுக்கு ஆலயங்கள் திறந்திருக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாலை நேரத்துல நீங்க போய் இந்த தீபத்தை தாராளமாக ஏத்தி நீங்க வழிபாடு செய்யலாம். முடிந்தால் செவ்வாழை பழம் நீங்க வாங்கி கொண்டு போய் பைரவருக்கு படைச்சிட்டு அதை அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க பிரசாதமாக கொடுக்கலாம். ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இது மாதிரியெல்லாம் நம்ம பைரவரை நினைத்து வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க தொழில் செய்யற இடத்துல நிறைய போட்டி பொறாமைகள் வந்து இருக்குது அப்படின்னு. இந்த பைரவரின் வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா இது அனைத்திலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி அவ்வளவு சுலபமா நம்மளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிரும். நிஜமா சொல்றாங்க, இது அனுபவபூர்வமான உண்மை. நீங்க பைரவரை எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்யறோமோ, எதிரிகள் நம்மளுக்கு தீராத எதிரிகளா இருந்தா கூட அவங்க நம்மளுக்கு நண்பர்களாயிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த பைரவரினுடைய வழிபாடு வந்து அவங்கள மாற்றிடும். அதனாலதான் பைரவரினுடைய வழிபாடுகள் கண்டிப்பாக நாம செய்ய வேண்டும். சரி, எங்களால கோவில்களுக்கெல்லாம் போக முடியாது, டைம் இல்லை, நாங்க வீடுகளில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னா நீங்க வீடுகளில் தாராளமாக வழிபாடு செய்யலாம். நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படம் இருக்குது உங்க வீட்டிலனா நல்லா சுத்தம் பண்ணி வில்வ இலைகள் கொண்டு நீங்க அதை அர்ச்சனை செய்யலாம். ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படின்னு நீங்க அந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லி நீங்க வீடுகளில் வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயம் இருக்குது தனியா அப்படின்னா அங்க போய் இந்த தீபத்தை ஏத்துவது மிக மிக சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க எங்கெங்க உங்களுக்கு பைரவரினுடைய ஆலயங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் நீங்க இந்த தேங்காய் தீபத்தை ஏத்தி வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இது குபேர அஷ்டமி அப்படிங்கிறதுனால தான் நாம செல்வ நிலைகள் அதிகரிக்கிறதற்காக சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயங்களுக்கு செல்ல சொல்றோம். இது வந்து நிறைய ஊர்களில் வீட்டிற்கு அருகில் இருக்கும், இருக்காது, அது மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்குது, எங்க வீட்டிற்கு அருகில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க சென்று நீங்க வழிபாடு செய்யலாம் இந்த தீபத்தை ஏத்தி. இல்லை அப்படின்னா பைரவரினுடைய சந்நிதிக்கே சென்று நீங்க இந்த தீபத்தை ஏத்தி தாராளமா வழிபாடு பண்ணலாம். எல்லாமே பைரவர் தான். நம்ம எங்க சாமி கும்பிட்டாலும் அவர் வந்து நம்மிடத்தில் நம்ம உண்மையான அன்பையும் முழு நம்பிக்கையும் இருக்கும் பட்சத்தில் ஓடோடி வந்து நம்மளுக்கு என்ன தேவை கோரிக்கைகள் இருக்குதோ அதை கண்டிப்பா பைரவர் நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.